கேஸ் எப்போ தீருமோ என்ற கவலையே வேண்டாம். போனிலேயே பார்த்து கொள்ளலாம். இத்தனை வழிகள் இருக்கா? பலரது வீட்டிலும் ஒரு சிலிண்டர் மாட்டிய பிறகுதான் மறு சிலிண்டர் பதிய ஆரம்பிப்பார்கள். அதாவது சமைத்து கொண்டிருக்கும் பொழுதே எப்பொழுது மாட்டினோம் என்று ஞாபகத்தில் இருக்காது. அதனால் தீருவதையும் கணிக்க முடியாது. சில சமயம் சமைத்து கொண்டிருக்கும் பொழுதே தீர்ந்துவிடும். ஆனால் அடிஷனல் சிலிண்டர் இல்லாமல் இருக்கலாம். இந்த அவஸ்தையெல்லாம் இனி தேவையே இல்லை. இந்த அனுபவம் பல வீட்டில்தான் நடக்குது. அடுப்பு அணைந்து போய் பாதி வேலையும் முடங்கிவிடும். சிலிண்டரின் நிலையை அறிய வீட்டு அளவிலேயே எளிய வழிகள் நிறைய இருக்கிறது. அதில் முதலில் பேச வேண்டியது சூடான நீர் டெஸ்ட். சிலிண்டரின் பின்புறத்தில் இருந்து மேலே வரை சற்று சூடான நீர் ஊற்றுங்க. சில வினாடிகள் கழித்து கையால் மெதுவாக தொடுங்க. எரிவாயு இருக்கும் பகுதி குளிர்ச்சியாக இருக்கும். எரிவாயு இல்லாத பகுதி வெப்பமாக இருக்கும். இதுவே மிகச்சரியான சைகை. இதை பார்த்தாலே எவ்வளவு கேஸ் மீதம் இருக்குதுன்னு கண்கூடாக தெரிஞ்சிடும். எந்த கருவியும் தேவையில்லை. வீட்டிலேயே ரெடி சோதனை. டிஜிட்டல் எடை இயந்திரம் இருந்தா இன்னும் சுலபம். ஒரு காலி சிலிண்டர் சுமார் பதினைந்து கிலோ இருக்கும். ஆனால் எரிவாயு நிரம்பிய சிலிண்டர் சுமார் பதினெட்டு முதல் பத்தொன்பது கிலோ இருக்கும். எடை பதினாறு கிலோவுக்கு கீழே போயிட்டா கேஸ் தீர ஆரம்பிச்சிருச்சு என்று அர்த்தம். இதை மாதத்துக்கு ஒரு முறை சரிபார்த்தாலே போதும். சமைக்கும் போது அடுப்பு சுடர் நீல நிறத்திலிருந்து மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறமா மாறினா அது கேஸ் குறையுது என்று அர்த்தம். சில சமயங்களில் சுடர் பலவீனமாக மாறி சமைக்கும் நேரம் நீளும். இதுவும் எரிவாயு அளவு குறைவதற்கான வெளிப்படையான அறிகுறி. இதை கவனிக்கணும். இல்லைன்னா பாதி சமைத்து கொண்டிருக்கும் பொழுதே நின்றுவிடும். இப்போ மார்க்கெட்ல ஸ்மார்ட் கேஸ் மானிட்டர்கள் கிடைக்குது. சிலிண்டரின் கீழ் வைக்கலாம் அல்லது அதில் ஒட்டி கொள்ளலாம். அவை கேஸ் அளவை கண்டறிந்து மொபைல் ஆப்பில் காட்டும். கேஸ் குறைய ஆரம்பிச்சா மொபைலில் அலர்ட் வரும். தொழில்நுட்பத்தை விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வு. கேஸ் தீர்ந்த பிறகுதான் புக் பண்ற பழக்கத்தை விட்டுவிடணும். சிலிண்டர் இன்னும் பாதியில் இருக்கும் நேரத்திலேயே புது சிலிண்டர் முன்பதிவு செய்து வையுங்க. இப்படி வாரத்திற்கு ஒரு முறை நிலையை சரிபார்க்கும் பழக்கம் இருந்தா சமையல் ஒருபோதும் நிற்காது. சமையல் அறையில் சும்மா ஒரு பார்வை போடுவது கூட கேஸ் நிலையை அறிய உதவும். சிலிண்டரை சூரிய ஒளியில் வைக்காதீங்க. அது வெப்பத்தை உறிஞ்சி வாயு விரைவில் வெளியேற வைக்கும். எப்போதும் சமையலறை காற்றோட்டமாக இருக்கட்டும். இதனால் கேஸ் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கும். சமைக்கும் நேரம் மகிழ்ச்சியாகவும் சாப்பாட்டு வாசம் நிரம்பிய சமையலறையாகவும் இருக்கணும்னா இந்த சில எளிய வழிகளை பின்பற்றுங்க. அப்போ கேஸ் தீர்ந்துடுச்சுன்னு அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை. உங்க சமையல் தொடரும், சுவையும் தொடரும்.